பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வழித்தோன்றல்களை ஏற்படுத்தும் ஒரு படைப்பை பூமியில் உருவாக்கப் போகிறேன் என்று வானவர்களிடம் உமது இறைவன் கூறியபோது, குழப்பம் செய்து இரத்தம் சிந்தக்கூடியவர்களாய் அதில் நீ உருவாக்கப் போகிறாய், நாங்கள் தான் உன்னுடைய புகழைக் கொண்டு உன்னை போற்றுகிறோமே, உன்னை தூயவன் என்று கூறுகின்றோமே என்று அவர்கள் கூறினர். நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். ஆதமுக்கு எல்லாவற்றின் பெயர்களையும் அவன் கற்றுக் கொடுத்தான். பிறகு அவற்றை வானவர்களிடம் எடுத்து காட்டினான். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்கு சொல்லுங்கள் என்று கூறினான். இறைவா, நீயே தூயவன், எங்களுக்கு நீ கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை, நீயே நன்கு அறிந்தவன், நுண்ணறிவாளன் என்று வானவர்கள் கூறினர். ஆதமே, நீர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவிப்பீராக என்று அவன் கூறினான். அவர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவித்தபோது, வானங்கள் பூமியின் மறைவானவற்றை நான் அறிவேன், நீங்கள் வெளிப்படுத்துவற்றையும் நீங்கள் மறைத்து கொண்டிருந்தவற்றையும் நான் அறிவேன் என்று உங்களிடம் நான் கூறவில்லையா என அவன் கேட்டான். வானவர்களை நோக்கி ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் கூறியபோது இப்லீஸை தவிர மற்றவர்கள் பணிந்தனர். அவன் மறுத்தான், பெருமை கொண்டான், இறை மறுப்பாளர்களில் ஆகிவிட்டான். ஆதமே, இச்சொர்க்கத்தில் நீரும் உமது மனைவியும் வசியுங்கள். அங்கு நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள். இம்மரத்தை நெருங்காதீர்கள், மீறினால் நீங்கள் அநியாயக்காரர்களில் ஆகிவிடுவீர்கள் என்று கூறினோம். அவ்விருவரையும் அதிலிருந்து சைத்தான் பெறலச் செய்தான். அவர்கள் இருந்த நிலையிலிருந்து அவ்விருவரையும் வெளியேற்றினான். நீங்கள் இறங்கிவிடுங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு பகைவராவீர்கள். உங்களுக்கு பூமியில் தங்குமிடமும் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்க்கை வசதியும் உண்டு என்று கூறினோம். ஆதம் தமது இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளை பெற்றுக்கொண்டார். எனவே அவன் அவரை மன்னித்தான். அவனே மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன். நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள். உங்களுக்கு என்னிடமிருந்து நேர்வழி வரும்போது யார் எனது நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம். யார் மறுத்து நமது வசனங்களை பொய்யென கூறினார்களோ அவர்களே நரகவாசிகள், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் உங்களுக்கு வழங்கிய எனது அருட்கொடையை நினைத்துப் பாருங்கள். எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். என்னையே அஞ்சுங்கள்.
உங்களிடம் இருக்கின்ற தௌராத் வேதத்தை உண்மைப்படுத்துவதாக நான் அருளியதை நம்புங்கள். இதை மறுப்போரில் முதன்மையானவர்களாக ஆகிவிடாதீர்கள். எனது வசனங்களை அற்ப விலைக்கு விற்றுவிடாதீர்கள். என்னையே அஞ்சுங்கள். நீங்கள் தெரிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலந்து விடாதீர்கள். உண்மையை மறைத்தும் விடாதீர்கள். தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜகாத்தை கொடுங்கள், ருக்கு செய்பவர்களுடன் ருக்கு செய்யுங்கள். நீங்கள் வேதத்தை வாசித்து கொண்டு உங்களையே நீங்கள் மறந்துவிட்டு மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்களா? சிந்திக்க மாட்டீர்களா? பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். மணி பணிந்து நடப்பவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு அது பெரும் பாரமாகவே இருக்கும். தமது இறைவனை தாங்கள் சந்திக்கக்கூடியவர்கள் என்றும் அவனிடமே திரும்பிச் செல்லக்கூடியவர்கள் என்றும் பணிந்து நடப்போரான அவர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் உங்களுக்கு வழங்கிய எனது அருட்கொடையையும் உலகத்தாரிடம் உலகத்தாரை விட உங்களை நான் சிறப்பித்ததையும் நினைத்து பாருங்கள். ஒரு நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாளில் ஒருவர் மற்றவருக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது. யாரிடமிருந்தும் எந்த பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. யாரிடமிருந்தும் எந்த ஈடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள் உறுதி உதவியளிக்கப்படவும் மாட்டார்கள். கடும் வேதனையால் உங்களை துன்புறுத்தி கொண்டிருந்த பிரவுனின் கூட்டத்தாரிடமிருந்து நாம் உங்களை காப்பாற்றியதை நினைத்து பாருங்கள். உங்கள் ஆண் குழந்தைகளை அவர்கள் அறுத்து கொன்று பெண் குழந்தைகளை உயிருடன் வாழவிட்டார்கள். இதில் உங்கள் இறைவனிடமிருந்து பெரும் சோதனை இருந்தது. நாம் உங்களுக்காக கடலை பிளந்து உங்களை காப்பாற்றினோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நாம் பிரவுனின் கூட்டத்தாரை மூழ்கடித்ததையும் நினைத்து பாருங்கள். அத்தியாயம் ரெண்டு, வசனம் முப்பது முதல் ஐம்பது வரை தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.